தேமுதிகவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக மத்திய அமைச்சர் பொன்.ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக, அதிமுக, பாமக மெகா கூட்டணிக்கு மக்களிடையே அமோக வரவேற்பு கிடைத்துள்ளதாக கூறினார். நாட்டு நலனை விரும்புபவர்கள் பாஜகவுடன் கூட்டணியில் உள்ளார்கள் என்றும் பொன்.ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். அதிமுக தலைமையிலான கூட்டணியை திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அநாகரிகமாக விமர்சித்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
தலைவர்கள் சந்திக்கிறார்கள் என்கின்ற செய்தி கிடைத்த உடனடியாகவே சமூக ஊடகங்கள் மூலமாக தொடர்ந்து செய்திகள் வந்துட்டு இருந்தது. ஊடகங்கள் மூலமாக செய்தி வர ஆரம்பித்த முன்னாடி நேற்று இரவு முழுக்க வாழ்த்து செய்திகள் வந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
தேமுதிகவோட இன்னும் இழுபறிக்கு என்ன காரணம்?
இல்லை, அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. நேற்று இரவு கூட சந்திக்கிறதாட்டெலாம் இருந்தது. சந்திச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல.